திருச்சிற்றம்பலம், வெள்ளியம்பலம். இன்றைக்கி பத்தாந்தேதி அஞ்சாவது மாதம் சனி மகா பிரதோஷம். இன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரம் நடக்குது. ஸோ சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி கோயிலுக்கு போய் பச்சை கலர் உடை உடுத்தி எம்பெருமானுக்கு பாசிப்பயிரை நிவேதனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இசைஞானியார் குரு பூஜை, மதுரகவி ஆழ்வார் திருநட்சத்திரம். திருநட்சத்திரம்ன்றது பிறந்தது, இசைஞானியார் குரு பூஜைன்றது அவர் முத்தி அடைந்தது. சித்த சித்திரகுப்த பூஜைன்னு வேறு போட்டிருக்காங்க. ஸோ சித்திரகுப்தரை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு நல்லது கெட்டது கவனிப்பார் இல்லையா அவர். ஸோ அவரையும் நயினார் நோன்புன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுவாமி கள்ளழகர் இன்றைக்கி புறப்படுறாரு. பத்ரிநாராயணன் கோயிலில் இன்றைக்கி சாயந்தரம் அன்னம்பாளிப்பு பஜனை எல்லாமே இருக்குது. அது போக சுவாமிக்கு வந்து நம்மளுக்கு எது எதெல்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிறது அப்படின்னா, நல்ல உள்ளம், பரிசுத்தமான எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை, அதுக்கப்புறம் தீர்க்க ஆயுள் வந்து அவரே கொடுப்பார். எதெல்லாம் விடணும்னா கெட்டதை விடணும். நேற்று அம்மையப்பாவை எப்படியும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தாவரணம் ஒரே இதில் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனந்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் கிட்டத்தட்ட ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் ஜூஸ் ஆயிடுச்சு உடம்பு. அந்த அளவுக்கு நல்ல கூட்டம். மக்கள் வந்து ஆனந்தமாக சாமியை பார்க்குறாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோக்காரவங்க ரொம்ப சிரமப்பட்டு போனோம். ஒரு பிள்ளைங்க, குட்டி பிள்ளைங்க, ஒன்றாவது படிக்குது, இன்னொன்று யூகேஜி படிக்குது, ஒரு பொம்பளை பிள்ளை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு முடிச்சுட்டு செகண்டு போகுது. அவங்கக்கிட்டேலாம் இந்த சாமி எதுக்குப்பா பார்த்தோம் அப்படின்னோடனே சிரிச்சிச்சு. சாமி எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு காப்பாற்றுறதுக்கு தானேப்பா பார்த்தோம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஆமாம் அப்படின்ச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுவ அப்படின்னோடனே நான் வீட்டில் போய் கறி சோறு சாப்பிடுவேன்ச்சு. ஏப்பா அது சாமி சாப்பிட சொன்னாரா அப்படின்னேன். உடனே ஆமாம், பத்திரகாளி சாப்பிடுது, கருப்பண்ணசாமி சாப்பிடுதுல்ல அப்படின்ச்சு. அந்த மாதிரிலாம் அவங்க யாரும் சாப்பிடல, நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னேன். அதுக்கு இல்லை, அப்படி என் கனவுல வந்து சாப்பிட்டுச்சு, நாங்கள் கோயிலுக்கு போகும்போது அது கொடுக்குறாங்க அப்படின்ச்சு. நீ வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்க, இப்போ நல்லா சத்தாக இருக்கிறதுக்கு தானியங்கள் சாப்பிடு, கீரை சாப்பிடுன்னேன். அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ச்சு. அப்போது நம்மளுடைய அவங்க அம்மா சொல்கிறாங்க, கறி சோறுலாம் சாப்பிடு, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டா தான் தெம்பு அப்படின்னு. இது வந்து எம்பெருமான் செவிக்கு ஒரு விண்ணப்பம். நல்ல வாழ்க்கை படிப்பினையை கொடுக்குறதுக்கு வந்து நம்ம தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும். உடனே நான் திருப்பி கேட்டேன், வேடர்கள்லாம் அந்த காலத்தில் வேட்டைக்கு போவாங்க, அப்போ தான் அவங்க அந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம். இதே நம்ம ராஜாக்களோ இல்லை வாணி வணிகம் பண்ணுறவங்களோ நாட்டு மக்களோ அதெல்லாம் சாப்பிட்றதில்ல. இப்போ நீ காட்டில் இருக்கியா நாட்டில் இருக்கியான்னு இப்படி பார்த்துச்சு. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி பிள்ளைகள்கிட்ட சொல்லி நல்ல விஷயத்தை விதைச்சோம்னா அது என்றைக்காவது ஒரு நாள் விருட்சமாக வரும். அதனால் சைவ உணவை மேற்கொள்வோம், சிவமாகும் தன்மையை பெறுவோம்.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க சைவமாக, வளர்க சிவமாக. திருச்சிற்றம்பலம், வெள்ளியம்பலம். ஓம் நம சிவாயா. Thank you.